மாப்பிள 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 பாரு கரெக்டா பேசும்போது ஜாக்கிரதையா பேசி, வாயை பொந்துட்டு பேசி வண்டு கொசு பூரா வாய்க்கு வந்துடுறான். ஆமா,
வந்தாய் என்றாகி வா மகனே என்றாகி தந்தாய் எனக்கு தமிழை சரம் சரமாய் தொடுத்து உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பிலே போட்டாலும் என்றும் அழியாதிருப்பக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மழையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அவிழ்து அவிழ்து என்று உருவாகுமா? அப்பேற்பட்ட வகையிலே தமிழச்சி என்றவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றீர்கள் கேட்ட காரணத்தினாலே உங்களுக்கு முதலில் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க.
சொல்லுங்க.
என்மாள் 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 புவி மீதில் அழகான மாடொன்று உனக்கு புகழ்வது நிஜம்தானம்மா, அன்பு பொக்கிஷம் அதுதானம்மா. என்மாள் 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 இலக்கிய புகழ் பாடும் நிழல்தானம்மா, இலக்கிய புகழ் பாடும் நிழல்தானம்மா, இதற்கு புரட்சி என்பதொரு வரலாறம்மா. கற்பனை கெட்டாத காவியமா, கற்பனை கெட்டாத காவியமா, கற்பனை கெட்டாத காவியமா, எங்கள் கருத்துக்கு நிகரான ஓவியமா, அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசைமான். சொல்லுங்கள் அது வந்தது நல்ல தோழமை உணர்வெல்ல மதி கொண்டது. மனத்துக்கு இதமான மகத்துவமா, மனசுக்கு எதமான மகத்துவமல்ல மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம்.
வரும் வரும் வரும்.
ஆடலுடைய பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். நான் வெள்ளி மலையிலிருந்து வருகின்றேன்.
சரி,
எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தவான் உங்கள் வனத்திற்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுப்பீரா?
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கந்தவேடன்னு சொன்னேன்.
தந்தை பெயர்,
பரமவேடன், பார்வதி வேடச்சி.
தாயார் பெயர், நாடு எது?
புரியல.
நாடு எது?
நாடு இதே தொண்டை நாடு தாங்க.
எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வர்றேன்.
மான் எங்க பாத்தீங்க?
இங்கதான் பார்த்தேன்.
இடத்தோட பேரு?
இது வேள்விமலை, இங்கதான் வந்துச்சு.
மான் எங்க வந்துச்சு? கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது?
ஸ்ரீமோகனோட கணை. இது அப்படி அம்ப விட்டா போதுமுங்க, பிடிச்சு இழுத்துட்டு வந்துடும்.
ஆ
ஆனா இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, காந்தம் எப்படி கவர்ந்து இழுக்குமோ அதே போன்று கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மையுடையது.
சரி, அப்ப அதை வச்சு மானை பிடிச்சிடலாமே, பிடிக்கல ஏன்?
வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னா,
எப்படி எப்படிலாம் வேட்டையாடலாம்னு முதல்ல நீங்க சொல்லுங்க.
இது விளையாட்டு பருவம்.
மானை எப்படி எப்படிலாம் வேட்டையாடலாம் நீங்க சொல்லுங்க.
மானை எப்படி எப்படிலாம் வேட்டையாடலாம் அப்படின்னா, வலை விரிச்சு பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம்,
சொல்லுங்க. சரி சரி.
சிலை வச்சு பிடிக்கலாம்.
ம்
இப்ப வலை விரிச்சிருப்பேன், மான் முன்னோட நான் பின்னோட ஓடி வர்ற வேகத்துல வேகமா ஓடி வந்து இந்த மாடு வலைக்கில மாட்டிக்கிடுச்சு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா அது எப்படியாவது தன்னை உயிரை காப்பாத்திக்கணும், தப்பிக்கணும் தான் நினைக்கும். அப்ப தப்பிக்க நினைக்கும் போது இங்கும் அங்குமா இழுத்துக்கிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க.
வேட்டையாட தானே வந்திருக்கீங்க, நீங்க வேடுவர் தானே?
ஆமா ஆமா
அப்புறம் மானை வந்து ஒண்ணு இப்போ குழி வெட்டி பிடிக்கலாம், சிறை வைத்து பிடிக்கலாம், சிறை வைத்து பிடிக்கலாம், இப்படிலாம் வேட்டையாடலாம்.
ஆமா ஆமா,
காயம் போடணும்னா காயம் போடாம பிடிக்க முடியுமா?
அதுக்கு தாங்க நான் வந்திருக்கேன்.
இது பேச்சா?
இருங்க, சொல்ற விஷயத்தை கேளுங்க.
என்னது சொல்லுங்க.
இப்ப இந்த உடம்புல இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கும்போது கீழே கல்லு கிடக்கு, முள்ளு கிடக்கு, செடி இருக்கு, கொடி இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு குத்தி அல்லது முள்ளு குத்தியோ அது உடம்புல காயம் ஏற்பட்டா என் மனசு தாங்குமா? இந்த குட்டியை காயப்பட விடலாமா?
ஒண்ணு வேட்டையாட போற அப்புறம் காயப்படாம எப்படி பிடிக்க முடியும்?
என்னால முடியுங்க, என்னால முடியும், முடியும்.
உங்களால முடியுமா? பார்த்தா தெரியலையே.
நான் சொல்றேன். ஏன்னா முயன்றால் முடியாது இருக்கா?
சரி
முயன்றிடு, முனைந்திடு, வெற்றி பெற்றிடு அப்படின்னு இருக்கா. முயற்சியுடைய நிகழ்ச்சி அடையார். முயற்சியே திருவிடையாக்கும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமை வெல்லுமா? வெல்லாது. அப்ப முயற்சி இருக்க வேண்டும். முயற்சி மட்டும் இருந்தா பத்தாதுங்க, அதற்குரிய பயிற்சியும் இருக்க வேண்டும்.
இருக்கா உங்ககிட்ட?
இருக்கு. பயிற்சி இல்லாம இங்க வர முடியுமா?
ஏ உங்களை பார்த்தாலே எனக்கு வேடு வரான்னு சந்தேகமா இருக்கே.
ஏங்க என்ன காரணம்?
ஏ மான கையில பிடிக்க போறாராம்ல?
நான் பிடிப்பேன், அந்த நம் அந்த நம்பிக்கையோட இருக்குங்க.
யார் மான கையில பிடிச்சிருக்கா? யார் மான கையில பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
நான் பிடிப்பேன்னு.
யார் மான கையில பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
அது சிவபெருமான கூட பிடிச்சாரு, அவர் தெய்வம்.
மாநில பிறவி யார் பிடிச்சிருக்கா? அது உங்களுக்கே தெரியுதுல்ல. அவர் கடவுள், அவர் மான கையில பிடிச்சிருக்காரு.
இங்க நான் பிடிப்பேன்,
நம்ம சாதாரண மானிட பிறவியாச்சே, நம்மளால எப்படி மான கையில பிடிக்க முடியும்னு யோசிச்சீங்களா?
நான் பிடிப்பேங்க. அதற்கு அந்த முயற்சி இருக்கு அப்படின்னு சொல்றேனே, அதற்குரிய பயிற்சி வேண்டும்.
சரி, மான் எத்தனை வகைப்படும் சொல்லுங்க. மான் எத்தனை வகைப்படும்?
மான் முப்பத்தி ரெண்டு வகை இருக்குங்க.
முப்பத்தி ரெண்டு வகைப்பட்ட மான்ல உங்க மானுக்கு என்ன தனி சிறப்பு இருக்கு?
சிறப்பு இருக்குங்க இந்த மானுக்கு, மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதான் சொன்னனே அந்த மானுடைய சிறப்பு.
என்ன சொன்னீங்க?
அழகுள்ள மான், அருமையான மான், அற்புத மான், அற்புதமான மான், சின்ன மான், செவத்த மான், சொட்டமான குட்டி.
சரி, மான்னாலே அழகுதான். இதுதான் சிறப்பா? இதுதான் சிறப்பு.
ஆமா,
முப்பத்தி ரெண்டு வகைப்பட்ட மானுக்குமே இந்த சிறப்புலாம் இருக்கு. தனித்துவமான சிறப்பு என்ன இருக்கு? நீங்க என்னமோ அதை காதலிக்கிறேன்றீரு. சரி, இதுக்கு முன்னாடி எது மான் வச்சிருக்கீங்களா?
ஒரு மான் அங்க இருக்கு.
அது எப்படி கொடுத்தாங்களா?
அந்த அந்த மான் வந்து பரிசாக வாங்கினதுங்க.
அதையாச்சும் புடிச்சீங்களா? எப்படி என்ன பண்ணீரு உங்களுக்கு பரிசு?
அது ஒரு பரிசு.
அதான் ஒரு மான் இருக்குல்ல, அதை வச்சு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. எதுக்கு இன்னொரு மானு? பேராசை.
அந்த மா அந்த மான் ஒத்தையில இருக்குல்லங்க, அதுக்கு துணைக்கு ஒரு மான் வேணாமா?
எதுக்கு துணை சேர்க்கிறீரு? சிலதெல்லாம் ஒண்ணு இருந்தாதான் நல்லது, ரெண்டு இருந்துச்சுன்னா பல பிரச்சனை வந்துடும், நிம்மதி இருக்காது வாழ்க்கையில.
சரி, இது இது அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆஹ்
இது ரெண்டு இருந்தா தான் சிறப்பு.
அப்படியா?
ஆமா, இப்ப கண்ணு இப்ப இருங்க, கண்ணு எத்தனை இருக்கணும்?
சரி, இந்த மான் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ரெண்டு தான் இருக்கணும்.
ரெண்டு இருந்தா தானே சிறப்பு.
சரி,
காது எத்தனை இருக்கணும்? காது, நாசி, அப்ப ரெண்டு இருந்தா தானே சிறப்பு.
அது ரெண்டு தான் இருக்கணும். எல்லாருக்குமே ரெண்டு இருக்கா? எல்லாருக்குமே ரெண்டு இருக்கா?
சிறப்புக்குரியது நீங்க கேட்டீங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன்.
எல்லாருக்குமே ரெண்டு இருக்கான்னு கேட்டேன். ஏ எல்லாரும் ரெண்டு வச்சுட்டு சுத்துறாங்க, நம்மளும் ரெண்டு வச்சுட்டு சுத்தக்கூடாது.
ஏங்க எனக்கு இது தேவை,
ஏ பரவாயில்ல, இருந்துட்டு போகுது, பார்த்துருந்துங்க.
எனக்கு தேவைங்க, நான் தேவைப்படுது, நான் கேட்கிறேன்.
சரி இருக்கட்டுங்க. ஏன்னா வந்து சந்திப்பு நான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லா சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று.
ம்
ஒருத்தர் நல்லவங்க கூட தான் இருக்கணும். ஏன்னா அப்பதான் நல்ல புத்தி வரும், நல்லவங்க கூட தான் பேசணும்.
சரி, இப்ப என்னிடம் என்ன தவறு கண்டீங்க நீங்க?
நான் அப்படி ஆளை சந்திக்கணும்னு நினைப்பேன். உங்ககிட்ட நீங்க தவறுன்னு நான் சொன்னேன், கேட்டு வாங்கி பேசுங்க.
சொல்லுங்க.
உங்களை நான் தப்புன்னு எதுவும் சொன்னேன்? சந்திப்பு எல்லாரோட சந்திப்புமே அப்படி இருக்கணும், நல்லவங்களையா பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் எல்லாருமே இருப்பாங்க.
ம்
நீங்க பேசுற பேச்சு எப்படி இருக்குன்னா, ஏதாச்சும் நம்புற மாதிரி பேசுறீங்களா?
நான் ஒண்ணும் பொய் சொல்லலையே.
மானை கையில பிடிக்கணும்ன்றீங்க, இது பேச்சா? சிலிமோ வச்சிருக்காரா, நான் மானை கையில தான் பிடிப்பாரா? மானு வந்தேன்னு சொன்னதே பிராடு, பொய். நீங்க அப்புறம் என்ன என்ன பேசுறீரு?
பிராடா? அது என்னங்க பிராடு?
மான் இங்க வரல, அப்படிதான் மாடு வரலைங்க, வேற இடத்துல சென்று போய் தேடுங்க.
மானுங்க தாங்க இருக்கு.
நீங்க எப்படி சொல்றீங்க? இங்க காவல் பார்த்துருக்கிறது நானு.
நாங்கள் வாங்க இருங்க.
அது ஓடி வந்த வேகத்துக்கு எந்த வனத்துக்குள்ள வேணா போயிருக்கலாம்.
இடம் இடம் உங்க இடம் தானே, வாங்க வந்து காட்டுங்க,
நிப்பாட்டுங்க முத. உங்க சட்டமா, உங்க சட்டமா உங்ககிட்ட எதுக்கு நான் காட்டுறேன்?
நான் பிடிச்சுக்கிறேன் வாங்க.
நீங்க ஆளு இல்லைன்னா போப்பா முத.
அதெல்லாம் போக முடியாதுங்க,
அப்புறம் நீ என்ன சட்டம் பண்றீங்க? போட்ட பொட்டி நொறுக்கி போவேன். என்ன பொருள்? உங்க பொருளை முத பத்திரமா வச்சுக்கோங்க. அதை அப்படி இப்படி விட்டீங்கன்னா அப்படிதான் போகும், யாராச்சும் எடுத்துட்டு போயிருவாங்க. பத்திரமா வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே இருக்கிறத.
பத்திரமா இருக்கணும்னா கேட்டுட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடியே அந்த மானை தெரியுமா இல்ல இப்பதான் பாத்தீங்களா?
இந்த மான்குட்டிய
கைய உடச்சே விடுவேன். கையை அந்த பக்கம் நீட்டுற வச்சிருந்தீங்கன்னா.
இது நடை உடை பாமனைங்க.
ஆத்தாடி ஒரு பெரிய சிவாஜி கணேசன் நடிச்சு கிழிச்சு தள்ளிடுவாரு. ஏ வாப்பா, மான் எல்லாம் போக வேண்டியதானே?
ஆமா, நீங்க பெரிய உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் அப்படிலாம் போக முடியாது, போக முடியாது, அதெல்லாம் போக முடியாது.
என்ன போங்க மான் இல்லடா. போக முடியாது. அப்ப இங்க இருங்க, நான் போறேன்.
இங்க பாருமா, எனக்கு காரியாகணும்,
எங்க அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி மான் உள்ள இருக்கு. நீங்க காது குத்துவீங்க. நாங்களே பல பேருக்கு வளைச்சு காது குத்துற ஆளு.
எனக்கு எப்படியாவது காரியாகணும், எனக்கு எப்படி காரியாகணும்.
எங்க கிட்ட நீங்க வந்து காது குத்தி நான் கேட்டுட்டு இருப்பேனாக்கு. எவனாச்சும் இடிச்சா ஒரு அவட்ட சொல்லுங்க, மான் வந்துச்சு, மானை பார்த்தேன், மலையை பார்த்தேன் அப்படின்னு நீங்க போய் அவட்ட சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நீங்க தானே நான் கேட்க முடியும். மானை பார்த்தேன் உள்ள இருக்கு, தர்றீங்களா தரலையா?
இல்லன்ற முடியாதுன்ற உங்களுக்கு காது இஷ்டம் இல்லையே.
வாங்க போவா. ஏன் முடியாது? அடுத்தவர்களுக்கு ஆசைப்படலாமா?
ஆமா, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படுறாங்க. மாடு வேணும், மாடு வேணும் கேட்டா எங்க அண்ணனுக்கு ஏழு பேர் இருக்காங்க, புடிச்சு வந்து கொடுக்க போறாங்க.
நீங்க தான் இப்படி இந்த பாருங்க, இப்படி இப்படி வச்சுக்கிட்டு வஞ்சம் பண்ணலாமா?
உங்க மாடை வச்சுக்கிட்டு இல்லைன்ற அவசியம் இந்த வண்டிக்கு கிடையாது.
இப்படி வச்சுக்கிட்டு தான் வஞ்சம் பண்ணுவீங்க.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு மாடை பிடிக்க பக்கு இல்லைன்னு சொன்னா நான் புடிச்சிட்டு வந்து தர போறேன் ஏதாச்சும் ஒரு மாடை.
எதுக்கு அப்படி கிடையாதுங்க.
அப்புறம் எதுக்கு போய் பேசுறது தெரியுது?
நீங்க இடத்த கம்மியா நான் பிடிச்சுக்கிறேன்.
உங்க பார்வை சரியில்லையே, திருட்டு பார்வையால இருக்கு. அப்புறம் உங்களை நம்பி எப்படி கொடுக்கறது?
திருட்டு பார்வையா?
ஆமா,
ஏங்க திருட்டு பார்வை தான் நான் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டேங்க. அப்படியே பிடிச்சி தூக்கி போயிட்டே இருந்திருப்பேன்.
ஆத்தாடி, நீங்க இப்படியே சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான்.
நீங்க அனுமதி மட்டும் கொடுங்க, இங்க பாருங்க, பிடிச்சு தூக்குறது எப்படி அப்புறம் பாப்பா.
வேற காலகட்டத்துல வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க. அனுமதி கொடுங்கன்னு வந்து அங்க இருந்து வந்துச்சு, அப்பயே துரத்தி பிடிக்க முடியல. நீங்க என்னத்தை பிடிக்க போறீங்க?
எங்க அது விளையாட்டு பருவம்.
உங்ககிட்ட வேகம் இருக்கு வேடுவரே, விவேகம் தான் பத்தல, விவேகம் தான் பத்தல.
இங்க பாருங்க, விளையாட்டு பருவம், விளையாட விட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்ககிட்ட வேகம் தான் இருக்கு, விவேகம் பத்தல.
அப்படி சொல்லாதீங்க.
யோசிக்கணும், பிடிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கணும்.
காரணம் என்னன்னு கேளுங்க.
அப்புறம் முப்பத்தி ரெண்டு வகைப்பட்ட மாநில
இப்ப குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல்லிடலாம்.
மழலை சொல் கேளாதவர் சொல்லிருக்காங்க.
இப்ப ஒரு தாயும் தந்தையும் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த குழந்தை பேசுகின்ற அந்த மழலை பற்றி கேட்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படுமா. அந்த குழந்தையாகப்பட்டது அப்படி தவழ்ந்து போகும், போகும்போது அப்படி எந்திரிக்கும், கீழே விழுகும். அதை பார்த்து அந்த தாயும் தந்தை, ஆஹா என் பிள்ளை எப்படி தவழ்ந்து போகுது, எப்படி எழுந்து நடக்குது அப்படி சொல்லி பார்த்து சந்தோஷப்படுவாங்களாம். அது மாதிரி இந்த குட்டி எனக்குன்னே பிறந்த குட்டி, சின்ன குட்டி, செவத்த குட்டி, அழகான குட்டி, அற்புதமான குட்டி, இந்த குட்டியை விளையாட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதாங்க.
ஜரிசனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, அது முதல் அந்த வர கதையை கேட்கல. ஓடி
சதசனோ கூட்டத்திலே எப்படி பார்க்கலே,
அது முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க, சும்மா வம்பு இழுக்காதீங்க. உங்க முரட்டுத்தனம் பழிக்காதீங்க.
இப்படி பார்க்கலே
துப்பட்டு பல்புடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
தும்பப்பட்டு வம்படிக்கு துடிக்கிறாருங்க.
நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ வேடுவர் நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானின்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானின்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்தேன் என்னாச்சு? ஓட்டமாக ஓடி வந்தேன் மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு.
என்னாச்சு?
மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மீச மட்டும் மீச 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 மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா? நீ என்னாச்சு?
இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன சந்தேகம். முதல்ல நீங்க சொன்னது கூட நியாயம், ஒத்துக்கிறோம். நல்லா தூங்கி மல்லாக்கப்படுறது தூங்கி எந்திரிச்சு வர்றாரு, அது வேற விஷயம். மீசை தான் வச்சிருக்காரே,
என்ன மீச மீச வச்சிருந்தா மட்டும் போதுமா?
கருப்பா தெரியுதே.
மீசைக்கு மீசைக்கு இதை வச்சிருக்க மாதிரி ஆம்பளை மாதிரி கொஞ்சமாச்சும் நடக்கணும். மானம் பிடிக்க வக்கு இல்ல வகை இல்ல.
அப்ப
இவர் வந்து பொம்பளை பிள்ளைகிட்ட சட்டம் பேசுறாரு. மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா? மானை பிடிக்க உம்மால் முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மானை பிடிக்க உம்மால் முடியுமா? இத புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மானு மானு மல்லா மானு
மானைன்னு மல்லாக்கெல்லாம் படுத்திருந்தான்.
மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்தேன் என்னாச்சு? ஓட்டமாக ஓடி வந்தேன் என்னாச்சு? மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. அதனால அதனால உங்க மான் இங்க வரல, வேற யாராச்சும் வனத்துல சென்று போய் தேடுறீங்களா? இல்ல வந்து நான் எதுவும் புடிச்சு வைக்க அடையாளம் சொல்லி.
சரி, அப்படிலாம் தேட விட முடியாதுங்க.
கேவலம் கேவலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கேவலம் பொதுவானது, கோவலம் கேரளால இருக்கு. ஆனா இது மகா கேவலம்.
சரி விடுங்க, என்ன பண்ண, என் காலில் விழுந்து கெஞ்சாத குறையா நீங்க கேக்குறனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சுன்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க வேடுவர்.
மானோட அந்த அடையாளம். ஏன்னா மானு மானுன்னு மல்லாந்து படுத்திருந்தா இப்ப நான் நான் இங்க வந்து படுத்தா எப்படிங்க?
என்னாச்சு? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டீங்களா?
இங்க வந்து நானா படுத்தேன்.
அப்படி படுத்திருந்தாதானே ஓடும். மல்லாக்க படுத்த ஆளு மாதிரி வந்து தேடிட்டு இருக்கீங்க.
மானு மிதிச்சு வந்தது அப்புறம் எதுவும் மிதி வாங்கியிருக்கீங்களோ?
மா உங்களுக்கெல்லாம் வாய் மட்டும்தான், வேற ஒரு இதுவும் கிடையாது. சொல்லுங்க.
எதுவும் கிடையாது. வாய் அப்படி போகுது இல்லையா? காயாத கானகத்தே நின்றுள்ளோமும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாம்
காயாத கானகத்தே நின்றுள்ளோமும் நற்காரியே ஏ
காயாத கானகத்தே நின்றுள்ளாம் காரிகையே
மேகாதமா
மேயாத மா.
மேகாதமா.